கல்வியா செல்வமா வீரமா, அன்னையா தந்தையா தெய்வமா? கல்வியா செல்வமா வீரமா, அன்னையா தந்தையா தெய்வமா?
என்ன நாரதி, உனக்கு வீணை வாசிக்கிறதுக்கு அசிஸ்டன்ட் வேறயா?
நாரதர் வீணை வச்சுட்டு ஊரை சுற்றுவார். ஆனால் நீ ஊரை கூட்டி வச்சு பாட்டு பாடுற.
நாரதர் வந்தாலே கலகம் தானே. ஆனா என்ன கலகம் பண்ண போறாரோ?
அதான் பாட்டாவே பாடி கலகத்தை ஆரம்பிச்சிட்டியே.
ஆமா சரஸ்வதி, நாரதர் கலகம் நன்மையாகவே முடியும். கல்வியே சிறந்தது நீயே சொல்லு.
என்ன, நீங்க தான் சரஸ்வதியா?
உனக்கு தெரியாதா? போன வருஷம் தமிழும் சரஸ்வதியில இவங்க தான் சரஸ்வதி.
இன்ட்ரோலாம் போதும், கலகம் ஆரம்பிச்சா தீர்த்து வைக்க யார்கிட்ட போவோம்?
நம்ம சின்ன கவுண்டர் தான், ஆனா அவர் இப்ப இல்லையே.
இவங்க வேற காமெடி பண்ணிக்கிட்டு.
நம்மலாம் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கோம். அப்ப இந்திய அரசியல் சட்டத்தை இயற்றியவர் யாரு?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அவர் தான் டாக்டர் அம்பேத்கர். அவர் தான் கல்வியிலேயே சிறந்தவர்.
கல்வியா செல்வமா வீரமா?
அப்ப செல்வத்தில் சிறந்தது?
செல்வத்தில் சிறந்தது புன்னகை, சிரிப்பு.
கல்வியா செல்வமா வீரமா?
இது கலக சிரிப்பு.
கல்வியா செல்வமா வீரமா?
இது வஞ்சக சிரிப்பு.
கல்வியா செல்வமா வீரமா?
இது ஆணவ சிரிப்பு.
எல்லாருமே உட்காருங்க. நம்ம யாருக்காவது உதவி செய்கிறப்ப அவங்க முகத்தில் வர்ற சந்தோஷம், சிரிப்பு அதான் உயர்ந்தது. ரூபா நோட்டில் இருக்கிறவர் யாரு?
காந்தி தாத்தா.
தாத்தா, காந்தி தாத்தா போல நாம் இருப்போம்.
அன்னையா தந்தையா தெய்வமா?
வீரத்தில் சிறந்தவர் யார்?
இதெல்லாம் ஒரு கேள்வியா? நம்ம சுபாஷ் சந்திர போஸ் தான்.
கல்வியா செல்வமா வீரமா?
நம்ம இந்தியாவுக்கு இந்த 3 பேர் தான் முக்கியம். இவங்க இல்லைன்னா நம்ம இந்தியாவே இல்லை.
ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா? அதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பக்கத்துல இருக்கிற பெல்ல கிளிக் பண்ணுங்க.
அனைவருக்கும் இனிய சரஸ்வதி நல்வாழ்த்துக்கள்.
அன்னையா தந்தையா தெய்வமா?